வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலையுமே ரொம்ப வந்து நம்ம தேடி தேடி இருக்கக்கூடியது செல்வம் மட்டும்தான். சிலருக்கு இந்த செல்வம் எப்படி சேருதுன்னே தெரியாது, செல்வம் நிறைய சேர்ந்திருக்கும். சிலருக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல கைவிட்டு போகக்கூடிய தன்மைங்கிறது நிறைய பேருக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. செல்வம்ங்கக்கூடியது நல்ல வழியில உழைச்சு சம்பாரிச்சு நாம் சேர்க்கக்கூடிய செல்வங்கள் என்றுமே நம்மளுடைய குலத்தை காக்கும் இல்லையா? ஆனால் ஏதோ ஒரு கிரக நிலைப்படி, ஏதோ ஒரு நேரகாலப்படி, கண் திருஷ்டிப்படி, ஏதோ ஒண்ணு கெட்ட சக்திகளின்படி நமக்கு செல்வமே சேராம செல்வம் இருக்கக்கூடியதும் அழிந்து கொண்டே இருக்கும் போதுதான் அதோட வேதனைகள்ங்கிறது இரட்டிப்பா இருக்கும். ஆக அன்றாட மக்களுக்கு தேவை அப்படிங்கிறது செல்வம் சார்ந்துதான் இருக்கும் இல்லையா? அந்த செல்வத்தை சேர்க்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு சிறு எளிய ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சித்தரினுடைய ஏட்டில். அதாவது நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே சித்தர்கள் ஏட்டுல என்ன எழுதியிருக்காங்களோ அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை பகிர்ந்து கொள்ளும் போது நிறைய பேர் அதை அனுபவிச்சு இது நடந்திருக்கு, எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகுதான் உங்களோட நான் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இதுல வந்து நிறைய பேர் அந்த வீடியோவினுடைய பதிவை முழுமையா பார்க்காம கால் பண்றது, நான் எதுக்காக நம்பர் கொடுத்துருக்கேன்னா, இங்க தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரத்தில் இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி தாயாரா இருக்கட்டும், சுயம்பு நாகாத்தம்மனா இருக்கட்டும், தரிசனம் பண்ணக்கூடியவங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேட்டுக்கங்க. இங்க வாக்கு எப்ப நடைபெறும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து நம்பரை வந்து முன்னாடி கொடுக்க சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களுக்கு வந்து இது கிடைக்குமா, அது கிடைக்குமா, அது நீங்க தருவீங்களா, இது நீங்க தருவீங்களா, எங்களுக்கு இதை அனுப்புங்க அப்படிங்கிறது வந்து தவறான ஒரு செயல். அதை செய்யக்கூடாது. என்ன விஷயம் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு பதிவிலையுமே ஒரு பொருள் சொல்றேன் அப்படின்னா அந்த பொருள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். அதை முழுமையா நீங்க பார்க்கணும். அந்த வீடியோவை முழுமையா பார்க்க கூட நேரம் இல்லாத நீங்க எப்படி இந்த பரிகாரத்தை முழுமையா பண்ணி பலன் பெற்றுக்க போறீங்க, யோசிச்சு பாருங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையுமே ரொம்ப எளிமையா ரொம்ப சிறப்பான கருத்துக்களை பரிமாறுறதோடு அது எப்படி கிடைக்கும், நீங்க அதை எப்படி பண்ணினால் அது சிறப்புங்கிறத நேரத்தை, ஒரு பொன்னான நேரத்தை கூட ஒரு பரவாயில்லை மக்களுக்காக நம்ம பண்ணுவோம்னு சொல்லி தான் பல விஷயங்களை நான் அலசி ஆராய்ஞ்சி அதுல வர்ற ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். அதற்கான மதிப்பு நீங்க கொடுக்கணும். முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணணும். அதற்கு பிறகு அதுல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எதுனாலும் முடிவு பண்ணணும், சரியா? ஆக ஒரு சிலர் செய்த தவறுங்கிறத கால் பண்ணி இந்த பொருளெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா, எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றது வந்து தவறு. ஏன்னா எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் அதுலேயே பகிர்ந்திருக்கேன்.
சரியா? சரி, இன்னைக்கு வந்து அந்த வகையில செல்வங்கள் நம்மளுக்கு சேரணும், நம்மளுடைய தேவைகளுக்காவது செல்வம் இருந்துதான் ஆகணும். எதுவுமே இல்லாம அன்றாடம் நாம் செய்யக்கூடிய வேலையில கிடைக்கக்கூடிய பணங்கள் கூட கையில தங்காம ஒன்றோடு ஒன்று சேராம அழிந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறவர்களுக்காகவும், செல்வம் சேராம நிறைய வந்து இருக்கக்கூடிய செல்வங்களும் எங்களை கைவிட்டு போகுது அப்படிங்கக்கூடியவர்களுக்கும், புதிதாக செல்வம் சேர்த்து கொள்ளக்கூடியவர்களுக்கும் இது வந்து ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவின்படி நீங்க செய்யும் போது எந்த ஒரு வகையிலையும் உங்களுடைய செல்வம் குறையவே குறையாது. ஒன்றோடு ஒன்றோடு சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். நூறு சதவீதம் உண்மையான ஒரு பரிகாரம் இது. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யும் போது இழந்த செல்வங்கள் வந்து சேரும், புதிதாக செல்வங்கள் சேரும். சரியா? அந்த வகையில கருப்பு குன்றிமணி, அதே போல சிகப்பு, கருப்பும் சிகப்பும் சேர்ந்தது, வெள்ளை மற்றும் பச்சை, இந்த குன்றிமணிகளை வந்து நம்ம சேகரிக்கணும். பதினோரு வகையில சேகரிக்கணும். எல்லா குன்றிமணியுமே பதினொன்னு பதினொன்னாக இருக்கணும். குன்றிமணினா சிலருக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாது. நான் அதனுடைய புகைப்படத்தை வந்து நான் பக்கத்துல தெரியப்படுத்துறேன், அதை பார்த்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில கண்டிப்பா கிடைக்கும். அந்த குன்றிமணி வாங்கிட்டு பச்சை கலர் துணி எடுத்து அந்த பச்சை கலர் துணியில அந்த பதினோரு வகையிலான அந்த குன்றிமணிகளை எல்லாத்தையும் ஒன்றாக போட்டு முடிச்சு போட்டுட்டு ஒரு சின்ன மண்கலையம், குட்டியூண்டு ஒரு மண்கலையம், அந்த மண்கலையத்தை மஞ்சளால பூசி குங்குமம் எடுத்து வச்சு இந்த குன்றிமணிகள் எல்லாம் கட்டி வச்சிருக்கோம் இல்லையா பச்சை துணி, அந்த துணியை அந்த ம பானைக்குள்ள போட்டுறணும். போட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம பூஜை பண்ணும் போதெல்லாம் அந்த பானையில் இருக்கக்கூடிய குன்றிமணிக்கு தூப தீபங்கள் நம்ம காமிக்கணும். அவ்வளவுதான். இந்த ஒரு எளிய பரிகாரம் மிக மிக அதி விரைவில் உங்களுக்கான செல்வங்களை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். எந்த குறைபாடுமே இருக்காது. குன்றிமணியினுடைய பலன்கள் அப்படிங்கிறது அவ்வளவு இருக்கு. நான் ஏற்கனவே பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கக்கூடியது, பண வசியத்தை பண்ணக்கூடியது, இயற்கையிலேயே தெய்வீக தன்மை உடையது குன்றிமணிக்கு இருக்கு. ஆக இந்த ஒரு எளிய பரிகாரம் உங்களுக்கு அத்தனை நன்மைகளை கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப எளிமையா செய்யறதோடு ரொம்ப அதி விரைவில் வந்து நமக்கு பலன் கொடுக்கக்கூடியது. எல்லோரும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு அற்புத பலன்களை பெற்று ஆரோக்கியமா, மகிழ்ச்சியா, நிம்மதியா, சந்தோஷமா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.